வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இந்த ஆண்டின் கடந்த 16 நாட்களில் மாத்திரம் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 5 பேர் உயிரிழந்துள்ளதுடனும் 4 பேர் காயமடைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக மக்கள் தமது அன்றாட நடவடிக்கைகளை சுதந்திரமாக மேற்கொள்வதில் நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் தரவுகளுக்கு அமைய வெளிநாடு சென்றுள்ளவர்களில் 188 பேருக்கு சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இவர்களில் 63 பேர் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு பாதாள உலக குழு செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த பாதாள உலக செயற்பாடுகளை உடனடியாக ஒழிப்பதற்கும் வெளிநாடுகளிலிருந்து கொண்டு இவற்றை வழிநடத்தும் நபர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் கோருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஒரு நாட்டின் குடிமக்களின் வாழ்வுரிமையை நிலைநாட்டுவது எந்த ஒரு அரசாங்கத்தினது முதன்மையான பணியாகும். துப்பாக்கிச்சூடு உள்ளிட்ட பரிதாபகரமான சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்திற்கும் அனைத்து பாதுகாப்பு படை தரப்பினரிடமும் கோருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கடன்களை திருப்பி செலுத்துவதில் சிரமங்களை எதிர்கொள்ளும் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் அரசாங்கம் நிவாரண பொதியொன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த நிவாரண பொதி இலங்கை மத்திய வங்கி, இலங்கை வங்கிகள் சங்கம், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகள் துறையின் பிரதிநிதிகள் மற்றும் பிற தொடர்புடைய அரச நிறுவனங்களுடன் இணைந்து வங்கித்துறையின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்து பாதிக்கப்பட்ட சிறு மற்றும் நடுத்தர முயற்சிகளின் வணிக நடவடிக்கைகளுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக தயாரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான விவரங்களை நிதியமைச்சு வெளியிட்டுள்ளது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 50% அதிகமான பொருளாதாரத்தின் பங்களிப்பை கருத்தில் கொண்டு நாட்டின் பொருளாதாரத்தை மறுசீரமைக்கும் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த மிக முக்கியமான துறையாக சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகள் துறை அடையாளம் காணப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், கொரோனா தொற்று நோய், 2022 ஆண்டு பொருளாதார சரிவு மற்றும் பிற வெளிப்புற தாக்கங்களை தொடர்ந்து கடந்த சில ஆண்டுகளில் வெளிநாடு அனுபவித்த சமீபத்திய எழுச்சிகள் இந்த துறையின் கடுமையாக பாதித்துள்ளன. அதனைத் தொடர்ந்து வருவாய் பின்னடைவு காரணமாக செலுத்த வேண்டிய கடன்களை செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக பத்திரங்கள், சொத்துக்களை வங்கிகள் பறிமுதல் செய்யும் துப்பாக்கி நிலைக்கும் வழிவகுத்தது. இந்த அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு சமீபத்திய காலங்களில் ஏற்பட்ட பாதகமான தாக்கத்தால் தங்கள் கடன்களை செலுத்துவதில் சிரமங்களை எதிர்கொண்ட சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை வலுவூட்ட அரசாங்கத்தால் ஒரு நிவாரண பொதி தயாரிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் நீதிவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக நேற்றைய தினம் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் நீண்ட காலமாக மன்னாரில் இடம்பெற்று வரும் கொலை சம்பவங்களின் தொடர்ச்சியாகும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாட்டு வண்டி போட்டி தொடர்பில் மன்னாரில் உள்ள இரண்டு கிராமங்களுக்கு இடையே நிலவும் முறுகல் காரணமாகவே இதுவரையில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். இதற்கு அமைய மன்னார் நீதிமன்றத்திற்கு அருகே உந்துருளியில் சென்ற இருவர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டிலேயே 42 மற்றும் 61 வயதுடைய இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். சந்தேக நபர்கள் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்கு கை துப்பாக்கியை பயன்படுத்தியுள்ளனர். உந்துருளியில் பயணித்தவர்களில் ஒருவர் உந்துருளியில் இருந்து இறங்கி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதன்போது 4 காயமடைந்துள்ளதுடன் அவர்களில் இருவர் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் ஒருவர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் மற்றொருவர் யாழ் போதனா வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நபரும் உயிரிழந்த இருவரும் 2022 ஆண்டு மன்னார் உயிலங்குளம் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. 2022 ஆண்டு ஜூலை 8ஆம் தேதி உயிலங்குளத்தில் நடைபெற்ற மாட்டுவண்டி சவாரி போட்டி தொடர்பான முறுகல் ஒன்றை அடுத்து ஏற்பட்ட மோதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக 2023 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி மன்னார் அடம்பன் பகுதியில் 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதன் தொடர்ச்சியாகவே நேற்றைய தினம் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். உயிலங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஜேசுதாசன் என்ற போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவர் தரப்பு கொலையுடன் தொடர்பு பட்டுள்ளதாகவும் அவர் தற்பொழுது வெளிநாட்டில் உள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். குறித்த நபரை கைது செய்வதற்கான சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நாட்டில் தற்பொழுது வாள்வெட்டு சம்பவங்களும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் அதிகரித்து வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இதனை குறிப்பிட்ட அவர் இவ்வாறான வன்முறை சம்பவங்களை இல்லாது ஒழிப்பதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ், கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை முன்னெடுக்கும் தற்போதைய அரசாங்கம் முதலில் இவ்வாறான குற்ற செயல்பாடுகளை தடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த அரசாங்கத்தில் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்களின் தெளிவான விவரங்களை அரசாங்கம் இதுவரையிலும் வெளிப்படுத்தவில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டுக்கு துணை போகும் செயல்பாடாகவே இது அமைவதாக எம்.ஏ. சுமந்திரன் கூறினார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட எம்.ஏ. சுமந்திரன் கருத்து தெரிவித்தார். அரசியல் லஞ்சமாக மதுபான சாலை அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது என ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கூறியதாகவும், எனவே அரசாங்கம் தற்பொழுது யாருடைய சிபாரிசின் கீழ் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்பதனை தெளிவுபடுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். தாம் அரசாங்கத்திற்கு பகிரங்கமாக சவால் விடுவதாகவும் எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டார். எனவே அரசாங்கம் இதனை வெளிப்படுத்தாத விடத்து தேசிய மக்கள் சக்தி தரப்பினரும் ஊழலுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என்ற முடிவுக்கே வர முடியும் எனவும் கூறினார். பெரியவர்களிடையே பரவலாக காணப்படும் நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் என்பன தற்பொழுது சிறுவர்களிடையேயும் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர மருத்துவ பீடத்தின் குழந்தைகள் மருத்துவத்துறையின் பேராசிரியர் ருவந்தி பெரஹரா, 12, 14 மற்றும் 16 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் இவற்றினால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். பெற்றோர்கள் தங்கள் சிறுவர்களை இந்த நோயிலிருந்து பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சிறுவர்களிடையே மனநிலை தொடர்பான நோய்களும் தொடர்ந்தும் பதிவாகி வருகின்றன. எனவே பெற்றோர்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயல்படுமாறு பேராசிரியர் ருவந்தி பெரேரா அறிவுறுத்தியுள்ளார். ஹம்பாந்தோட்டையில் புதிய எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான உடன்படிக்கையில் வலுசக்தி அமைச்சு மற்றும் சினோபெக் நிறுவனம் கைச்சாத்திட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. 3.7 பில்லியன் டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டின் கீழ் ஹம்பாந்தோட்டையில் நிர்ணயிக்கப்படும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் 2 லட்சம் கொள்வனவுடைய எண்ணெய் தாங்கிகளை கொண்டுள்ளதுடனும் அவற்றில் பெருமளவான தொகையை ஏற்றுமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. சீனாவிடமிருந்து இலங்கைக்கு கிடைத்த இந்த புதிய முதலீடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துவதுடனும் ஹம்பாந்தோட்டையில் குறைந்த வருமானம் பெறும் மக்களின் வாழ்வாதாரத்தை பலப்படுத்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா, இலங்கைக்கான சீன தூதுவர் மற்றும் சீனாவிற்கான இலங்கை தூதுவர் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைனுக்கு தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் உதவிகளை பிரித்தானியா ஒருபோதும் நிறுத்தாது என பிரித்தானிய பிரதமர் தெரிவித்துள்ளார். பிரதமராக பதவியேற்ற முதல் முறையாக உக்ரைனுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ரஷ்யாவுடனான போரில் உயிரிழந்த உக்ரைனியர்களுக்கு இதன் போது அவர் அஞ்சலி செலுத்தியுள்ளார். உக்ரைனான 100 ஆண்டுகால உறவை வெளிப்படுத்தும் நோக்கில் இந்த விஜயம் அமைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் இறுதி நிமிட நடவடிக்கையிலிருந்து பின்வாங்கும் வரை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அங்கீகரிப்பதற்காக அமைச்சரவை கூடாது என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சலுகைகளை பெறும் நோக்கில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் சில பகுதிகளை ஹமாஸ் மறுத்துள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசா பகுதியில் போரை நிறுத்தி நூற்றுக்கணக்கான பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான நீண்டகால ஒப்பந்தத்தை இஸ்ரேல் அங்கீகரிப்பதனை ஹமாஸ் தடுத்து நிறுத்துவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அதிகளவான பணிய கைதிகளை விடுவிப்பது, 15 மாதங்களாக இடம்பெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான பேச்சுவார்த்தையை அமெரிக்கா மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தத்துடன் இடம்பெற்றது. இதன்படி போரை நிறுத்துவதற்கான ஒப்பந்தத்தினை கைச்சாத்திடுவதற்கு இஸ்ரேலும் ஹமாஸும் இணங்கியுள்ளதாகவும் கட்டார் பிரதமர் அறிவித்துள்ளார். இதன்படி போர் நிறுத்த ஒப்பந்தம் எதிர்வரும் 19ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.